Dindigul மாவட்டம் சிறுமலைப்புதூரில் அடித்த சூறாவளி காற்று காரணமாக மின்கம்பங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்தது. மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் 4 நாட்களாக மின் விநியோகம் இல்லாமல் பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சதீஷ் ரங்கநாதன் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் சதீஷ், மின் விநியோகம் இல்லாமல் பொதுமக்கள் அங்கே அவதியடைந்து வருகிறார்கள். இது குறித்தான விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக சாரலதா, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள சிறுமலை வனப்பகுதியில வந்து புதூர்ன்ற ஊர் இருக்கு. இங்க சுமார் ஒரு 500க்கும் மேற்பட்டோர் வந்து வசிச்சு வர்றாங்க. இந்த பகுதியில கடந்த 6ஆம் தேதி வந்து இரவு சுமார் 9 மணிக்கு அளவுல அன்னைக்கு வந்து இடி மின்னலுடன் சூறாவளி பலத்த காற்று வீசியது. இந்த பலத்த காற்று வீசும் போது பாத்தீங்கன்னா அங்க இருந்த மின்கம்பங்கள் வந்து அந்த காத்துல வந்து உடைஞ்சு சாஞ்சிருச்சு. சாஞ்சு கிட்டத்தட்ட இன்னையோட 4 நாட்கள் ஆகுது. இந்த 4 நாட்களாக வந்து அவங்க மின் விநியோகம் இல்லாம ரொம்ப அவதிக்கு உள்ளாகுறாங்க. இது குறித்து அந்த உடைஞ்சு விழுந்த அன்னைக்கே வந்து மின்துறை அலுவலர்கள்ட்ட சொல்லவும் அவங்க அந்த பகுதியில செல்லக்கூடிய மின்சாரத்தை துண்டிச்சதை மட்டும் அந்த பணியை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த கட்ட எந்த ஒரு பணியுமே மேற்கொள்ளாம இப்ப வரைக்கும் அந்த மின்கம்பங்கள் சாய்ந்து சாலையோரத்துல இருக்குது. அவங்களும் பல முறை வந்து மின்வாரிய அலுவலர்கள்ட்ட தகவல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம இப்ப வந்து இந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு தேர்வு நடந்துகிட்டு இருக்கு. இந்த தேர்வுக்காக அவங்க வந்து படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இயலாத ஒரு இதா இருக்குது. இரவு நேரங்கள்ல மின் விநியோகம் இல்லாததுனால அவங்க படிக்க முடியாம பகல் நேரத்துல படிக்க ஒரு சூழ்நிலை தான் இருந்து வருது. இதனால வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து குடி தண்ணீருக்கும் மற்றும் செல்போன் சார்ஜ் வேற யாராவது தொடர்பு கொள்றதுக்கு அதை சார்ஜ் போடுறதுக்கும் எந்த ஒரு வசதியும் இல்லாம பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருகிறாங்க. நேரிலையும் போய் சொல்லி இந்த மின் விநியோகத்தை சரி செய்ய சொல்லியிருக்காங்க. இதுக்கு மின்துறை வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததுனால அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி வாழ்ந்தோமோ மலைப்பகுதியில அந்த மாதிரி வாழ்ந்து வர்றதாக ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க சார். இல்லாத
விரிவான விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.